சம்யாவது ததி சூபாஞ்ச நைவேத்தியம் சதி கல்பயேது. அதுக்கப்புறம் யாருக்கு பாட தெரியும், யாருக்கு வீணை வாசிக்க தெரியும், யாருக்கு நாட்டி ஆட தெரியும், யாருக்கு கைத்தாளம் போட தெரியும்னு நீயே பார்த்துக்கோ. உனக்கு எதில் பிடித்தம் இருக்கோ அது ஒரு அஞ்சு நிமிஷமாவது சன்னதிக்கு முன்னாடி பண்ணுங்கிறார். அதெல்லாம் வெளியில் மேடையில் போய் இந்த மாதிரிலாம் ரெண்டு கொடுத்தாள்னா பண்ணுவேன், என் வீட்டுக்கு முன்னாடி பண்ணுவேன் என்னால் இந்த மாதிரி கொடுக்குறவா இன்னும் நிறைய எதிர்பார்ப்பா. அது தப்பாக பண்ணாலாம் அவள் ஒத்துக்க மாட்டா. நம்ம வீட்டில் இருக்கிற பெருமாளுக்கு முன்னாடி பண்ணாதான் எந்த தப்பையும் அவர் ஏற்றுப்பார். சின்ன குழந்தை உளர்றது, மடலை பேசுறது, அந்த அம்மாவுக்கு அதுதானே பிடிக்கும். குடலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். வளவெழுந்தவளமாட மதுரமான ஹரந்தன்னுள் கவளமால் யானை கொன்ன கண்ணனை அரங்க மாலை துளவத் தொண்டாய சொல் சீர் தொண்டரடிப்பொடி சொல் இளைய புன் கவிதையேலும் எம்பிரார்க்கினியவாரேன்னு திருமாலையில தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடுறார். நான் பாடினது தப்பு தப்பான கவியாக இருக்கும், அது ஒன்றும் ராகமும் சேர்ந்திருக்காது, தாளமும் சேர்ந்திருக்காது, ஏனோ பாடினேன். ஆனால் என் பெருமாளுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. எதே போல கிமிருஷ்டம் சுதவச்சனம் கிமிருஷ்டதரம் ததேவ சுதவச்சனம் கிமிருஷ்டதமம் ததேவ சுதவச்சனம். ஒரு குழந்தை வளரல் பெற்ற தாய்க்கு பிடிக்குமா? குழந்தைய பெற்றுட்டா அது இங்கா அங்கான்னு மெதுவாக வளரின்னு இருக்கு, பக்கத்தில் அப்படியே படுத்துக்கணும். இவ புடவை தலைப்பில் தான் அந்த குழந்தை படுத்துட்டு இருக்க போகிறது. அது வளர்றதை கேட்டு இவ எவ்வளோ உவகையோட பாதி தூக்கத்தில் கேட்டுருக்கா. அதை போல் அரங்கநாதன் பாதி தூக்கத்தில் நான் என்ன பாட்டுன்னு வளரினேனோ அதை கேட்டுருக்கார் கேட்டுருக்காருனால் இது அவரவர்கள் வீட்டில் பண்ணுறதுக்கு என்ன குறைவு இருக்க போகுது? தாராளமாக பண்ண முடியும். அதனால் கீதமோ வாதமோ நாட்டியமோ எது உண்டோ அவருக்கு பண்ணிக்காமி. அபியங்க மர்தன தந்ததாவன அபிஷேச்சனம். மேலும் விதினா அன்னாத்திய கீத நிருத்யாதி பர்வணி ஸ்புருதான்பகம். அன்னத்தை சமர்ப்பித்தோம், பாட்டு தெரியும்னா பாடுங்கோ, ஆட்டம் தெரியும்னா ஆடுங்கோ. இப்படி எளிய முறையில் திருவாராதனம் பண்ணலாம். இதில் எதெது முடியுமோ சேர்த்துங்கோ, என்னைக்கு முடியுமோ சேர்த்துங்கோ. அப்படி என் சொல்கிறதுக்காக எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஒன்றில் அஞ்சு நிமிஷம் ஆகலாம், ஒன்று ரெண்டு நிமிஷம் ஆனால், ஒன்று பத்து நிமிஷம் ஆகலாம். உங்களால் இன்னைக்கு முடியும்னா இன்றைக்கி பண்ணுங்க, இன்றைக்கி முடியாதுன்னா நாளைக்கு பண்ணுங்க. ஆனால் எது எது முடியுமோ நீங்களே சுழற்சி முறையில் பண்ண பண்ண அது தானே எல்லாத்தையும் பண்ண வச்சுடுங்கிறார். நீ ஒன்றில் ஆரம்பி இப்படியே ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருக்கமான்னு நினைக்காதே, எல்லாத்துக்கும் வழி வரும். வழி வரும்னா காலம் இல்லையே, நான் எட்டு மணி போகணுமே, போனோங்கிறது மாறும். அதற்குள்ளே பிடிக்க வைப்பார். பண்ண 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 நமக்கு நன்னா பழக்கம் வந்துடும். பழக்கம் வந்தாலே சீக்கிரம் பண்ண ஆரம்பிப்போம். பழக்கம் வந்துடுத்துன்னா இது முக்கியத்துவம் பட்டதுனால் இதெல்லாம் முக்கியம் இல்லை போல் இருக்கே, எதேதோ வேலையை தேவையில்லாமல் நேரத்தை செலவழிச்சிருக்கேன், அதுலேருந்து நம்ம புத்தியை மாற்றிக்கலாமேங்கிற எண்ணம் அப்போ தான் வரும். வரும் வருங்கிறத முயற்சி எடுத்தால் தான் வரும். இப்படி ஆராதனம் பண்ணுங்கிறத பாகவத புராணத்தில் சொன்னார். அந்த விஷயம் என்னன்னு பார்த்துட்டோம். இதில் ஒரு சில கேள்விகள் இப்போ பார்த்துட்டோம், இன்னும் பாக்கி இருக்கிறதையும் பார்த்துருவோம். இப்போ காலத்துக்கேற்ப பத்து நிமிஷம்னு போட்டிருக்கேன். இந்த காலத்துக்காக தலைப்பு பத்து நிமிடங்களில்னு போட்டிருக்கேன். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், பத்து நிமிஷம்னு போட்டதே தப்போ? பண்ணால் சொன்னப்பட்டபடிக்கு ஒன்றரை மணி நேரம் பண்ணணும், இல்லைன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இது ஒருத்தருடைய வாதம். எங்கள் அம்மா அப்பாவுக்கு சாத்தம் பண்ணணும், நான் ஏதோ ஒரு ஊரில் இருக்கேன், பலரும் வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் இந்த கேள்வி கேட்பா.
நான் சாத்தம் பண்ணணும், ஆனால் வெளிநாட்டில் இருக்கேன், பாரத பூமியில் பண்ணப்படாவிட்டால் சாத்தம் பலிக்காதுன்னு சொல்கிறார்களே, அப்போ நான் வெளிநாட்டிலேருந்து பண்ணலாமா வேண்டாமா? ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரே நோய் தொற்று, எங்கே பார்த்தாலும் ஒரே பாடாக இருந்தது. நமக்கு ரொம்ப வேண்டியவர்கள்லாம் திடீர் திடீர்னு மரணம் அடைஞ்சுட்டா, அவரவர்களுக்கு பிள்ளை பொண்ணெல்லாம் வெளிநாட்டில் எத்தனை பேர் இருந்தா வரவே முடியல, பண்ணவே முடியல, பத்து நாள் காரியம் பண்ணல, பன்னெண்டாம் நாள் பண்ணல. அப்போனா எவ்வளவு வருத்தம் இருக்கும் தெரியுமோ? அதில் பெத்த தாயும் பிறப்பித்த தகப்பனும் ஒருத்தர் போறார், என்னால் வந்தே பார்க்க முடியல, பண்ணலை, மனம் ரொம்ப தழும்பியே போடும். ஏன்னா அப்புறம் சரிப்படுத்துறதுன்னு ஒன்று வழியே இல்லையோ இல்லையோ. அப்போ விட்டதுன்னா விட்டது தான், அவரை பார்க்கல, அவர் பொறுப்பு போயிட்டார், இனிமே என் ஜென்மத்துக்கு அவரை நான் பார்க்க முடியாது, இந்த கஷ்டம் இருக்கும். ஆனால் இந்த கஷ்டத்துக்கெல்லாம் வழி சொல்கிறார்கள். இத்தனையாக இருந்தாலும் இத்தனைக்கும் பிராயச்சித்தம் உண்டு. அது புராணத்தை வாசிக்கிறதுனாலேயோ, பகவானுக்கு ஆராதனை பண்ணுறதுனாலேயோ, கயாசிராத்தம் பண்ணுறதுனாலேயோ, இப்படி எதுனாலே நமக்கு அந்த நன்மை ஏற்படும் ஏற்படும். இதில் ஏதோ குறைச்சி பண்ணிட்டோமே, பத்து நிமிஷம்னு போட்டிருக்கே, அதனால இது நடக்காதாக்கம், பலனே கிடைக்காதுன்னு நினைக்க வேண்டாம். பன்னெண்டாவது அத்தியாயம், பதினோராவது அத்தியாயத்தில் கீதையில் விஸ்வரூபத்தை காட்டுட்டார். அதுக்கப்புறம் பன்னெண்டாவது அத்தியாயம், அந்த அத்தியாயத்தில் அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம். அர்ஜுன் கண்ணா, நீ சொன்னதெல்லாம் கேட்டேன், ஓஹோன்னு பக்தி யோகத்தை பற்றி சொல்லியிருக்கேன், அதை பண்ண பண்ண உன்னையே கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடுமாமே. அப்படிதான் கீதையில் ஒன்பதாவது அத்தியாயம் கடைசியில் முதல்ல சொல்றார், ராஜவித்யா ராஜகுக்கியம் பவித்திரமிதம் உத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். ரொம்ப எளிதில் பண்ணலாம், இதை பண்ண பண்ண சாட்சாத்காரமாக என்னை உன் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும், இந்த அளவு சொல்லிட்டார். அவ்வளவு உறுதியாக கண்ணனிடத்துல நெஞ்சு செலுத்தணும் செலுத்தணும்னு அர்ஜுனன் நினைச்சான். முடியாது போல் இருக்கே, இந்த சம்சாரத்துக்குள்ள நான் எனக்காக எனக்காகத்தான் பண்ணி பண்ணி பழகியிருக்கேனே தவிர அவரையே உறுதியாக நேர பார்க்குற அளவுக்கெல்லாம் தியானம் பண்ணுறதுக்கு எனக்கு சக்தி இருக்கா? இல்லை போல் இருக்கே, அப்படின்னா நான் இழந்துட வேண்டியதானான்னு அர்ஜுனன் கவலைப்படுறான். அதுக்கு நாலு ஸ்லோகங்கள் வைத்தார் கீதையில் பன்னெண்டாவது அத்தியாயத்தில். எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, அதுக்கப்புறம் பன்னெண்டு. இதில் ஒவ்வொன்றா படிக்கட்டை இறக்கிறார். பொதுவாக இந்த படியிலேருந்து அடுத்த படிக்கு போ, அடுத்த படியிலேருந்து அடுத்த படிக்கு போன்னு தானே சொல்லுவோம். ஆனால் அவர் அப்படி சொல்லலை, நாலாவது படியை முதல்ல சொல்கிறார். அந்த படிக்கு நேராக போக முடியாது போல் இருக்கேன்னா, அப்போ மூணாவது படி போக முடியாது போல் இருக்கேங்கிறான், அப்போ ரெண்டாவது படி போக முடியாது போல் இருக்கு, அப்போ முதல் படி அப்படின்னு நாலு மூணு ரெண்டு ஒன்றுன்னு சொன்னாரே தவிர அவர் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சொல்லலை. ஏன்னா அந்த வசத்தியானத்தை இவ்வளவு நேரம் சொல்லிட்டேன் அர்ஜுனா. மையேவ மன ஆதத்ஸ்வ மயி புத்தின் நிவேசய நிவசிஷ்யாமி நிவசிஷ்யசி மையேவ அத ஊர்த்வன்ன சம்சய. மையேவ மன ஆதத்ஸ்வ, மனத்தை முழுவதுமாக உறுதியாக எங்கிட்ட வச்சுடு அப்படின்னா சாட்சாத்காரமே கிடைச்சிரும். பரபக்தியை தாண்டி பரஜானத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கார். கண்ணனை நேர பார்க்கிற மாதிரி சிந்தனை வந்துடும், விக்கிரக ரூபத்தில் இல்லை. இப்போ இவெல்லாம் நேரம் நிற்கிறாப்புல தெரிகிறாப்புல கண்ணன் நேரையே தெரிவார். அதை போற ஒரு நிலையை நீ அடைஞ்சுடுவே, அத்தை செய்யின்னு கண்ணன் சொன்னார்.
அதெல்லாம் ரொம்ப தள்ளி இருக்குன்னு அர்ஜுனனுக்கு புரிஞ்சு போச்சு. அப்போ நடக்குமா நடக்காதா? இப்போ நம்ம என்ன கேள்விக்கு பதில் பார்த்துட்டு இருக்கோம்? பத்து நிமிஷங்கிறதுல போட்டீரே, அதுக்கு பலன் உண்டா இல்லையா? ஒன்றரை மணி நாழி பண்ணால் பலன், பத்தே நிமிஷம்னா உண்டானால் இப்போ நம்ம என்ன கேள்விக்கு பதில் பார்க்குறோமோ அதை போலவே கண்ணன் குறைச்சின்னு வந்திருக்காருன்னு சொல்கிறேன். அவர் அந்த உயர்த்தியே சொல்லிட்டார், பண்ணா இது அப்படின்னு அவர் நிற்கலை. எங்கே இருக்கமோ அங்கே சிராத்தம் பண்ணுங்கிறார். நான் வெளிநாட்டில் இருந்துட்டேன், என்னால் சிராத்தம் பண்ண முடியல, இப்போ பண்ணலாமா? இல்லை பண்ணோன்னா பாரத பூமியில் தான் பண்ணணும், இல்லைன்னா பண்ணிய பிரயோஜனம் இல்லைங்கிறாளே நான் விட்டுடலாமான்வா. இது ஒருத்தருடைய வாதம். பண்ணால் முழுக்க பண்ணணும், இல்லைன்னா பெசாமல் இருக்கணும். இது இந்த மாதிரி எடுத்தேன் கவுத்தேன் பண்ண முடியுமா? எதையுமே இப்படின்னா ஒன்று அப்படின்னா ஒன்றுன்னு முடிக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிடிச்சாகணும். இதை பண்ணித்தான் அங்கே போகணும், அதை பண்ணித்தான் அங்கே போகணும். அதனால் கண்ணன் சொன்னார், பரவாயில்ல, அப்படி உறுதியாக என்னை பற்றி சாட்சாத்கார நிலைக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறியா? நானே இறக்கி வழி சொல்கிறேன். அத சித்தம் சமாதாத்தும் ந சக்னோஷி மயி ஸ்திரம். உன்னுடைய சித்தத்தை ஸ்திரமாக உறுதியாக என்னிடத்துல வச்சு சாட்சாத்கார தசையில் என்னை பார்க்க முடியாதுன்னு இருந்தால் அபியாச யோகேன ததா, பரவாயில்ல அபியாசம் பண்ணு. அபியாசங்கிறது அவருடைய சரித்திரங்கள், குணங்கள், அவர் பண்ணியிருக்கிற சேட்டித்தங்கள், இதெல்லாத்தையும் நினைய. இந்த ஸ்மரணம் ஒன்றும் உனக்கு கஷ்டம் இல்லை. என்னை தரிசனத்துக்கு சமமாக பார்க்கறதுங்கிற உறுதி உனக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் நான் என்னது பண்ணேன், நான் பூத்தனா சம்ஹாரம் பண்ணேன், கேசியை முடித்தேன், கோவர்தனகிரியை தூக்கினேன், எண்ணெய் திருடினேன், இத்தை பண்ணேன், அதை எத்தனையோ இருக்கே அர்ஜுனா, அதை நினைய. அதை நினைக்கிறது கஷ்டமாக இருக்காதேன்னு அர்ஜுனன் யோசிக்கிறான். அபியாசம் பண்ணலாம், ஆனால் எனக்கு புறத்தியார நினைச்சே பழக்கம் இல்லை. எனக்கு எல்லாம் நான் நான் நான், நீ எல்லாம் நீ நீ நீங்கிற. எனக்கு வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சதுலேருந்து எனக்குன்னு வாழ்ந்து தான் பழக்கம். நீ எல்லாம் உன்னை பற்றியே சொல்றியன்னால் சரின்னு மறுபடியும் மாற்றினார். உனக்குன்னு இன்னும் கொஞ்சம் இறக்குற, உன் கர்மயோகத்தை செய்ய, கோவில் கட்டு, நந்தனம் வை, மரம் வெட்டு, மரத்தை வையி, அதுக்கப்புறம் சந்தனம் அரைச்சி சமர்ப்பி, இதெல்லாம் நீ பண்ணுற கர்மயோகம் தானே அர்ஜுனான்னார். நான் பண்ணுறது தான், ஆனால் சமர்ப்பிக்கிறது உனக்கா இருக்கேன்னுட்டான். கோவில் கட்டினாலும் உனக்கா இருக்குது, பண்ணுறது என் வேலை தான். இது மனோ வியாபாரம் இல்லை. இத்தனை நேரம் ரெண்டும் சொன்னது நினைவின் வழி. நினைவுனாலே யாருக்கும் கஷ்டம். அப்படியே தியானத்தில் உறுதியாக நில்லுனாலும் என்னால் முடியல. அவருடைய சேட்டித்தங்களை நினைனாலும் என்னால் முடியல. மனசுக்கு காரியம் கொடுத்தாலே ஒருத்தர் வரமாட்டேங்கிற சுவாமி. எழுந்துருங்கோ, பெருக்கி மூழ்கி கோலம் போடுங்க, இப்போ கிடுகிடு நாமெல்லாம் வருவோம். இப்போ அப்படியே எல்லாரும் கண்ணை மூடிக்குங்கோ, ஒரு அரை மணி கிருஷ்ண தியானம் பண்ணலாம்னால் கண்ணை திறக்கச்சே ஒருத்தர் இருக்க மாட்டோம். எல்லாரும் காணப்படுவோம், பிரசாதம் அப்படியே இருக்கும், வாங்கிட்டு போனதுக்குள்ளே தெரியாது. ஆனால் அதே இப்போ பஜனை பண்ணலான்னு சொன்னால் எல்லாரும் சேர்ந்து போயிடு, இங்கே பெருக்கலாம் கோலம் போடலான்னு சொன்னால் எல்லாரும் சேர்ந்து போயிடு, இந்த பெருமாளுடைய வஸ்திரமெல்லாம் மடித்து கொடுக்கலான்னு சொன்னால் சரின்னுவோம், எல்லாருக்கும் பிரசாதம் சாதிக்கணும்னா சரின்னுவோம். கைகளால் பண்ணுற கர்மா எதுனாலும் நமக்கு சட்டுன்னு வரும்.
மனதால் பண்ணுற தியானம் சட்டுன்னு வராது. கண்ணன் முதல் ரெண்டு படியும் மனசால வச்சுட்டார். அர்ஜுனனுக்கு அது புரிபடலை. சரின்னு இறக்கினார். உன் கர்மத்தை சொல்கிறேன், அதாவது கோவில் கட்டு, நந்தவனத்தை வெய்யி, பூத்தொடுத்து சமர்ப்பி, விளக்கேத்து, கோலம் போடு, மெழுகு, இப்படி எத்தனையோ பிரசாதம் பண்ணு சமர்ப்பி, இதெல்லாம் கர்மயோகம் தானே, கையால் செய்யறதானே பண்ணலாமேன்னால் அர்ஜுனன் அதுக்கும் சொணங்கினான். கையால் செய்யறத பண்ணலாம், அது எனக்கு இல்லையே, மறுபடியும் உனக்கு பண்ண சொல்றியே. மனசால செய்யறது முடியாது, கையால் செய்யறது உனக்காக இருந்தால் முடியாது, அது ஏதானு எனக்காக இருந்தால் செய்வேன்னால் அப்புறம்தான் கடைசி படிக்கு கீழே வந்தார். அபியாசோபி அசமர்த்தோசி மத்கர்ம பரமோபவ மதர்த்தம் அபிகர்மாணி குருவன் சித்திம் அவாப்ஸ்யசி. என் விஷயமான கர்மத்தை செய்யு சொன்னார். அதுவும் அர்ஜுனுக்கு முடியாது. இன்னொருத்தர் விஷயமாவே நான் எதையும் பண்ணதில்லைன்னுட்டான். அப்புறம் கடைசி ஸ்லோகம், அதைததப்யசக்தோசி கர்த்தும் மத்யோகம் ஆசிரிதா சர்வகர்ம பலத்தியாகம். ஒன்னே ஒன்று செய், எல்லாம் உனக்காகவே பண்ணிக்கோ, என்ன முடியுமோ கர்மங்களை செய், உனக்காகவே பண்ணிக்கோ. ஆனால் சாஸ்திரத்தில் சொல்லாததை பண்ணாதே. உனக்கு வேண்டியது சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கோம், சொன்னதை செய். ஒன்னே ஒன்று கூட சேர்த்துட்டார், சர்வ கர்ம பலத்தியாகம், அத்தனையும் கண்ணன் திருவடிகளுக்கு சமர்ப்பணம்னு சொல்லிட்டு செஞ்சுடு, உனக்கே இருக்கட்டும். ஆனால் காயேன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதி ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி சொல்லிட்டா போருமா சுவாமின்னால் வெறும சொல்லின்றுங்கிறார். நீ சொல்ல, சொல்லிண்டே இரு, சொல்லிண்டே இரு, என்ன ஆறுதுன்னு பாரு. அது நமக்கு இப்போ தெரியாது. சொல்ல ஆரம்பித்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் உள்ள ஏதோ மாற்றத்தை கொண்டு வர போகுது. ஆயுர்வேத வைத்தியர் இடத்துல போய் கேட்டு பாருங்க, மருந்து கொடுப்பார். நமக்கு ஆங்கில வைத்தியத்தில் பழக்கம், சாப்பிட்டுட்டு இங்கே போகிறதுக்குள்ளே சரியாயிடணும். சாப்பா மருந்துன்னு ஒன்று இருந்தால் அப்படியே சாப்பிடுவோம், அப்படியே முட்டி வலி சரியாப்படும், அப்படியே முதுகு வலி ஓடணும், அது அப்படியே பழகிப்படுத்தும் இல்லையோ. அப்படியெல்லாம் ஆயுர்வேதம் சித்த மருத்துவம்லாம் வேலை செய்யுது. மூலிகையெல்லாம் கொடுத்தா ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வாரம் சாப்பிட்டுட்டு, ரெண்டு வாரமாக அதுக்குள்ளே நான் எத்தனையோ வேலை இருக்கேன்வா. அந்த அவசரத்தில் பண்ணோன்னா பக்க விளைவு தான் வரும். மெதுவாக உடம்புல மருந்து பிடிக்கணும் இல்லையோ, மேலே அந்த மருந்து பிடிக்கணும்னா மற்ற பழக்க வழக்கம் ரெண்டெழுத்து பானமெல்லாம் தவிர்க்கணும். தவிர்த்தா தான் அந்த மருந்து பிடிக்கும். நம்ம அதுக்கு சாப்பிட அதுக்கு மருந்தே வேண்டான்னு விடுவோம். எனக்கு சாப்பிட்டா இப்படித்தான் சாப்பிட்டுன்னு இருக்க முடியும். ஆங்கில மருத்துவத்தில் நீ என்னத்தை வேணால் சாப்பிட்டுக்கோ, என் மருந்து வேலை செய்கிறான்ற இல்லையோ, அதனால அது செல்லுபடியாருது. ஆயுர்வேதம் தான் பத்தியம் இருக்கணும், இத்தை சாப்பிடாதே அத்தை சாப்பிடாதே இது கூடாதுன்னுவா, அதனால் ஆகாதுன்னு விட்டுருவோம் போல் இருக்கு. அதனால் கண்ணன் சொன்னது, என் விஷயமான ஆராதனத்தை பண்ண முடியாட்டா உன் விஷயமா செய், ஆனால் அதை கண்ணன் திருவடிகளுக்கு சமர்ப்பணம் என்ன தத்குருஷ்வம் அதர்க்கணம் அப்படின்னு கண்ணனும் கீதையில் ஏற்கனவே சொல்லிதான் உங்களுக்கு. பிரம்மா கணம் பிரம்மஹவிஹி எல்லாத்தையும் அவருக்குன்னே செய்ய ஜுஹோசி யதஸ்நாசி யத்ஜுஹோ ததாசி எது தத்குருஷ்வ மதர்ப்பணம்னு கண்ணனே கீதையில் சொல்கிறார். அப்போ சர்வ கர்ம பலத்தியாகம், நான் இத்த செய்யலை, கண்ணன் செய்வித்தார், அதற்காக செய்தேன் என்று அவர் திருவடிகளில் விடுத்து செய்வாய், இதையாவது நீ பண்ண பாருன்னார். அர்ஜுனன் கேட்டுனுட்டார். அப்போ இப்படியே பண்ணிட்டு நான் மோட்சம் பண்ணலாமான்னா, இங்கே தான் நமக்கு வேண்டிய பதில் இருக்குது. அவர் ரொம்ப சாமர்த்தியமாக என்ன பண்ணுறார், இந்த நாலாவது படிக்கட்டுன்னு முதல் படிக்கட்டை சொன்னேன்னு அர்ஜுனா, அதை நீ விடாத பண்ணின்று அதனால் உனக்கு இருக்கிற பாப்பமெல்லாம் தொலையும். அப்போ ரெண்டாவது படிக்கட்டு ஏறிடுவே. அப்போ நீயே பண்ணுவே, எங்கிட்ட கேட்க மாட்டேன். அதனால் உனக்கு இருக்கிற பாப்பம் தொலையும், மூணாவது படிக்கட்டுக்கு ஏறிடுவே. அதனால் உனக்கு இருக்கிற பாப்பம் தொலையும், நாலாவது படிக்கட்டுக்கு வந்துடுவே. இதே மாதிரி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதும். பத்து நிமிஷம்னா பத்து நிமிஷமே கூட்டின்னு போயிடும்னு யாரும் இங்கே சொல்ல வரல. பத்து நிமிஷத்தை பண்ண பண்ண தொடங்கவே விடாமல் பாப்பம் தடுத்துன்னு இருக்கு பாருங்க, அது தொலையும். அந்த பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இருபது நிமிஷம் ஆகும். வெறும் பூஜையாக இருந்தது பாராயணமாகும், பாராயணமாக இருந்தது தியானமாகும், தியானமாக இருந்தது அர்ச்சனமாகும். நமக்கே உள்ளூர ஆசை ஏற்படும். ரெண்டு விதத்தில் ஆசை வரும். அந்த சப்தத்தை சொல்ல சொல்ல, அந்த பூஜையை பண்ண பண்ண அதனுடைய அர்த்தத்தின் பக்கமாக ஆசை போகும், அதனுடைய சப்த சக்தியும் வரும். இந்த சப்தங்களுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. நாம் பூஜைக்கச்சே அவருடைய நாமத்தை சொல்லுவோம், அந்த நாமத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி இப்போ நம்மக்கிட்ட இல்லை, ஏன்னா ஒரு தரம் சொல்லிட்டு விட்டுருக்கோம். அதை தினப்படி சொல்ல சொல்ல மெதுவாக அந்த சப்த சக்தி உரைக்கும். இப்போ நான் சொல்ல போகிற எடுத்துக்காட்டை விட்டுடுங்கோ, உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அதை எங்கேயாலும் வீட்டில் போய் யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். ஊறுகாய் இல்லை ரசகுல்லா, இந்த ரெண்டும் போட்ட உடனே சாப்பிட்டீங்கன்னா நன்னா இருக்கவே இருக்காது. ஊறுகாய்ங்கிற பேர்லேயே ஊறணும்னு இல்லையா, அதான அது ஊறுகாய். அது தமிழில் வேற ஒன்று படிச்சிருக்கமே, ஊறுகின்ற காய், ஊறின காய், ஊறும் காய். கடந்த காலத்திலையும் வரும், நிகழ்காலத்திலையும் வரும், வருங்காலத்திலையும் வரும். இலக்கண குறிப்பு தமிழ் ரெண்டாம் தாள். சாமி என்ன திடீர்னு எப்போவோ எத்தையோ பேச ஆரம்பிச்சுட்டு இத்தனை நாள் உபன்யாசம் ஒழுங்காக தானே பண்ணி இப்போ எங்கேயோ போயிட்டீரேன்னால் அவாவா படிச்சதை ஞாபகப்படுத்திக்கிட்டோமேங்கிறதுக்காக இலக்கணத்தை மறந்து இலக்கியத்தையும் படிக்க முடியாது. அதனால் அது ஊறின காய், ஊற ஊற ஊறத்தான் நன்னா இருக்கும். அந்த ரசத்தோட ஊற ஊறத்தான் ரசகுல்லா நன்னா இருக்கும். அதை போல் இந்த மந்திரங்களை விடாமல் சொல்ல தினப்படி அந்த அர்ச்சனையை பண்ண பண்ண சப்த சக்தி நமக்கு வரும். அந்த சக்தியிலேயே நமக்கு ஒரு நன்மை கிடைக்கும். ஒரு பக்கம் அர்த்தத்தில் மனசு போய் அர்த்தத்தை அனுஷ்டானம் கடைப்பிடித்து அதனால் இருக்கிற புருஷார்த்தம் நன்மை ஏற்பட்டுடும். இன்னொரு பக்கம் இல்லை சுவாமி அவ்வளவெல்லாம் அர்த்தத்தளவெல்லாம் போக முடியல, ஆனால் விடாத பண்ணிட்டு இருக்கேன்னால் சப்தத்துக்கே ஒரு சக்தி உண்டு. அந்த சப்தத்தின் வல்லமை நமக்கு நல்லதை செய்யும். இப்படியும் செய்யும் அப்படியும் செய்யும். அதனால பத்து நிமிஷம்னு சொன்னீரே, அதனால் வீணா போயிடுவோமோக்கும், அது பண்ணா பண்ணது தானே நினைக்க வேண்டாம். இது படிப்படியாக படிப்படியாக அதை நோக்கி அழைத்து கொண்டு போகும்னு சொல்கிறார். அதனால தான் சர்வகர்ம பலத்தியாகம் ததஹா குரு நா வாயிலுண்டே நமோ நாரணாவென்னு ஓவாதுரைக்கு முறையுண்டே மூவாத மாக்கதிக்கண் செல்லும் வகையுண்டே தீக்கதிக்கண் என்னொருவர் தீக்கதிக்கண் செல்லும் திறம். பொய்கையாழ்வார் முதல் திருவந்தாதி தொண்ணூத்தஞ்சாவது போஷரத்தில் பாடுறார். இவ்வளோ பெரிய வழி ராஜபாட்ட அர்ச்சிராதி மார்க்கம்னு வைகுந்தத்துக்கு போட்டிருக்கிறச்சே, இவன் எப்படித்தான் நரகத்துக்கு போறானோ தெரியலேங்கிறார்.
வாயார சொல்றதுக்கு நாராயண நாமம் இருக்கிறது. வாகர்த்தி வசவர்த்தினி நமோ நாராயணாங்கிற மந்திரம் இருக்குது. வாக்கு நாக்கு நம்ம வாய்க்குள்ளேயே இருக்குது. இதுக்கு மேலே யாரை போய் தேடணும்? கூட்டா சொன்னாலும் சரி, தனியாக சொன்னாலும் சரி, எப்படியா இருந்தாலும் பூசித்தாயான்னு பார்க்க வேண்டும். இந்த கேள்விக்கு பதில் பார்த்தோம். அப்போ இந்த கேள்வியிலேயும் தெரிஞ்சின்றது, ஏனோ தானோ பத்து நிமிஷம்னு பயந்து பட வேண்டாம். தாராளமாக இந்த பத்து நிமிஷம் அடுத்தடுத்த உயர்நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும். இன்னொரு கோணத்திலேருந்து பார்ப்போம். இப்போ ஒரு சில பிரமாணங்கள்லாம் சொல்கிறேன். அந்த பிரமாணத்தை பார்க்கச்சே நம்ம ஏதானு தப்பாக புரிஞ்சுட்டோமோன்னு தோணும், தப்பாக பண்ணலாமோன்னு கூட தோணும். இத்தனை அடியரானார்க்கு இறங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெத்து வந்தோ பிறவியுள் பிணங்குமாறேன்னு திருமாலையில் ஒரு பாசுரம். பத்தொடை அடியவர் கெளியவர். இத்தனை அடியரானார்க்குன்னு இவ்வளவு நேரம் அவர் ரொம்ப எளியவர், ரொம்ப சுசீலர், கருணையே உருவானவர், நாம் என்ன துளி பண்ணாலும் ஏற்றுக்கொள்ளுகிறார். இப்படியே தானே பார்த்துட்டு இருக்கோம். கண்ணனு கீதையில சொல்லச்சே, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி உபகிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனா. ஒரு இலையை கொடு, பூவை கொடு, ஒரு வாழைப்பழம் கிடைக்காதா, ஒரு பாத்திரம் சொம்பு தீர்த்தம் கிடைக்காதா, எத்தை கொடுத்தாலும் ஒன்றுமே இல்லையா. வாசல்ல perumal புறப்பாடு கண்டருளுகிறார்னா முதல்ல கதவை திறந்து வச்சுட்டு கால் மணி நேரம் முன்னாடி நிப்பியாங்கிறார். கடைசி நிமிஷம் வரைக்கும் தொலைக்காட்சியை பார்த்துட்டு வாசல்ல ஒரு நிறுத்தி வச்சிருப்போம். அந்த தெருக்கோடியில் அவர் திரும்பினார்னா உள்ளே வந்து சொல்லு, அது வரைக்கும் நான் பார்த்துட்டு இருக்கேங்கிறான். எங்கே இருக்கிறவர் எங்கே என் வீடு தேடி வந்திருக்கான்னு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வந்துட்டா என்ன ஆகணும்? கதவை பெருசாக திறந்து வச்சு ஒரு விளக்கேற்றி வைத்து பூர்ண கும்பத்தை வைத்து கையை கூப்பிட்டு நீ வர்றதுக்கு நான் என்ன பாக்கியம் பண்ணியிருக்கேன், எனக்கு என்ன யோக்கியத்தை இருக்குன்னு என் வீடு தேடி வருகிறாய். குகப்பெருமான் ராமன் சிங்கிபேரத்துக்கு வந்தபோது திகைத்தே போயிட்டான். யார் யார் வீட்டை தேடி வந்திருக்கிறது? கண்ணன் ஒரு நாள் ராத்திரி மதுரா நகரத்துக்கு வந்திருக்கார். இனிமே தான் கம்சனை கொல்ல போறார். மாலாக்காரர்னு ஒரு ஏழை எளியவன், குகன் சொல்லி கொண்டா போல ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது மற்றவர் கிண்ணொருள் சுரந்துன்னு ராமனிடத்துல அவன் ஏழைன்னு கூட சொல்லிக்கல. ஆனால் ராமன் அதை பார்க்கவே இல்லை. ராத்திரி அலங்காரத்தெல்லாம் பண்ணிக்கணுமா, புஷ்ப அலங்காரம் பண்ணிக்கணும்னு கண்ணனுக்கு ஒரு ஆசை. அதனால ராத்திரி ஒன்பது மணிக்கு வந்து அந்த குடிசை வீடு, அவங்ககிட்ட ஒன்றும் கஜிலி காசு இல்லை, அவன் ஏதோ பூ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவன். அந்த கதவை வந்து தட்டுறா. கண் திறந்து பார்த்தவனு கண்ணன் இருக்கிறத பார்த்து திகைச்சு போயிட்டான். பிரசாத பரமௌ நாதௌ மம கேகம் உபாகதௌ தன்யோகம் அர்ச்சயிஷ்யாமி இத்தியாக மால்யோபஜீவனா. என் வீடு தேடி வந்திய வைகுந்தத்திலேருந்து நீ இறங்கிறதே ஆச்சரியம். அன்னைக்கே ராத்திரி மதுரையிலேருந்து கோகுலத்துக்கு போயிட்டியா, இன்னும் ஆச்சரியம். என்னமோ கம்சனுக்கு பயந்து மறைந்து வாழ்ந்தாயா, என்னால் நம்ப முடியல. இத்தனை அசுரர்களை கொன்றவனா கம்சனுக்கு பயந்துருப்பே, இருந்தாலும் அதுக்கப்புறம் அக்குரூரர் கூட்டு திரும்பி வந்தியான். வந்தவன் அலங்காரம் பண்ணிக்கணும்னு பெரிய வீதியை விட்டுட்டு சின்ன வீதிக்கு வந்தியான். அதில் இருக்கிற பெரிய வீடுகளை விட்டுட்டு என் குடிசைக்கு வந்தியான். நான் தானா ஒத்தவனுக்கு புஷ்பம் கொடுக்கறதுக்கு ஆப்டேன், எத்தனை மகான்கள்லாம் உனக்கு கொடுத்துருக்கா, இருந்தாலும் என் வீடு தேடி வந்தியேன்னு மிச்சம் இருந்த புஷ்பத்தை கிடுகிடுன்னு எடுத்தான். நாலு சுருக்கு போட்டான். இதான் கண்ணா என்கிட்ட இருக்கிறதுன்னு கொடுத்தான். இந்த மாதிரி பூ நான் பார்த்ததே இல்லைன்னுட்டார் அவர்.
பார்த்தது இல்லையா? சூட்டு நன்மாலைகள் தூயன வேந்தின்னு எத்தனையோ கூட கூடையா புஷ்பம். இப்பவும் தோமால சேவை. திருமலைக்கு போனேன்னா திருவாராதனன் போட மாட்டா, பூஜை போட மாட்டா, தோமால சேவை. கார்த்தால தோமாலை, சாயங்காலம் தோமாலை. எவ்வளோ பெரிய புஷ்பமாலை சாத்தியிருக்கார் ஜீயர் சுவாமி. கூட கூடையா புஷ்பத்தை எடுத்துன்னு சமர்ப்பிக்கிறார். இத்தனையும் வாய்ந்தவர் நம்ம வீடு தேடி வந்து இந்த ஒரு அரைமுழம் புஷ்பத்துக்கு காத்துருப்பார்னால் அந்த எண்ணத்தோடு அவன் கதவை திறந்து வைக்கணும் இல்லையோ? அந்த எண்ணம் வந்ததுன்னா தூய்மையான எண்ணம்னு அர்த்தம். அதுக்கு பதிலுக்கு ஒன்று எதிர்பார்க்கிறேன்னா எளிதுன்னு பொருள். ராத்திரி என்ன பிரசாதம் பண்ணணும், மறுநாள் காத்தால மார்கழி மாதம் கூடார வெல்லும் சீர்கோவிந்தா பாட்டு வரப்போகுது. சக்கரை பொங்கல் பண்ணணுமா இல்லையா? ஆனால் அந்த தம்பதியர்கிட்ட கையில் சல்லி காசு இல்லை, காசு இல்லை, ரொம்ப ஏழ்மை. ராத்திரி ரெண்டு பேரும் படுத்துனுட்டா. ஒன்பதரை மணிக்கு படுக்கையில் படுத்துட்டாச்சு. கணவனும் மனைவியும் பேசிக்கிறா, நாளைக்கு நான் நாலு பாகவத்தாளை வர சொல்லியிருக்கேன், ஒரு அரைப்படி காப்படியாவது சக்கரை பொங்கல் பண்ணிடுவியோ இல்லையோன்னு. அது ஏன் நாலு பேர், நாற்பது பேரை கூட்டலாமே, நாலு படியாக பண்ணிவிடுறேனே இப்படின்னு அவ சொல்கிறா. இவர் கூட சொல்கிறா, நாலு படின்னா அதுக்கு வேண்டிய பால் நெய்யெல்லாம் இருக்கா நாள், அதுக்கு தாராளமாக எல்லாம் வச்சுருக்கேனேன்னா. சரி, அதுக்கு முந்திரி பருப்பு திராட்சை போடுவியா? ஒரு அரிசி பருப்புக்கு ஒரு முந்திரி பருப்பு, ஒரு முந்திரி பருப்புக்கு ஒரு பாதாம் பருப்பு, ஒரு பாதாம் பருப்பு ரெண்டு கல்கண்டு, அதை போல வச்சு கலரி நாளை கார்த்தால கொடுத்துட்றேன். கண்ணன் என்னமா அமுது செய்ய போகிறார்? ஆண்டாள் திருவுள்ளத்தில் ஆசைப்பட்ட மாதிரி அவர் அமுது செய்ய போகிறார். எல்லாரையும் நீங்கள் கூப்பிடலாம், கொடுக்கலாம். தூங்கி போயிட்டா. கார்த்தால எழுந்தினா காப்படி அரிசி அவர்கள்ட்ட கிடையாது, எதுவும் இல்லை. கணத்தங்கரையில் போனால் தீர்த்தத்தை சொம்பல தூக்கின்னு வந்தா, பக்கத்தில் இருக்கிற ரெண்டு துளசி எடுத்துன்னு வந்தா, அதையே அந்த கண்ணன் திருவடிகளுக்கு சமர்ப்பிச்சு, நான் நேற்று ராத்திரி சொன்ன நாலு படி சக்கரை பொங்கல் இது தானா. அந்த சமயத்துக்கு அவர் சாப்பிட்டு விட்டு சிரித்து விட்டார்னு தான் சரித்திரம் எழுதப்பட்டிருக்கு. இல்லைன்னு அவர் நினைச்சதே இல்லை. இதுக்குன்னு சக்கரை பொங்கலை நிறுத்திடணும்னு நான் சொல்ல வரல, அது நல்லா இருந்தது. அதனால் அந்த கதையின்படிக்கு இனிமேல் நான் பண்ணுற சக்கரை பொங்கலும் பண்ணுறதா இல்லை, இனிமேல் இப்போ துளசியை பறிச்சுன்னு வந்துட்டு ஒரு சொம்பு தீர்த்தம் கொடுத்துடணும்னு சொல்ல வரல. எது இல்லாவிட்டாலும் ஏற்றுக்கொள்ளுகிறார், பண்ணுறதை நிறுத்திடக்கூடாதுங்கிறது தான் புரிஞ்சு கொள்ள வேண்டியது. அதனால் பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி உபகிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனஹா. நாம் என்ன நினைக்கலாம், அப்படி ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் திருப்தி பட்டு விடுறாரே அப்படின்னா போருமா? இத்தனை அடியரானார்க்கு இறங்கும் நம் அரங்கநாயர். இந்த சின்ன விஷயத்துக்கே அவர் இறங்கி போய்டுறாரே. பித்தன்கிறார் ஆழ்வார். பித்தனை பைத்தியம்னு அர்த்தம். இல்லைன்னா இப்பேற்பட்டவர் இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் மயங்கிடுவாரா? மயங்குறார்னாலே உண்மைக்கு புறம்பாத்தானே மயங்குறார். என்னால் எது முடியும் முடியலைங்கிறதெல்லாம் அவர் பார்க்கறது இல்லை. கொடுத்தானான்னு கேட்டு மறைஞ்சு விடுறார். தது அபிசந்தி விராம மாத்திராத்னு கூரத்தாழ்வான் சாதிக்கிறார். க்ஷாமியஸ்யஹோ தது அதிசந்தி விராம மாத்திராத். எப்போ எனக்கு இந்த பாபங்களை இத்தனை நாள் கர்மத்தை சேர்த்துருக்கேன், இனிமே இந்த கர்மத்திலேருந்து எனக்கு விடுதலை வேணும். அபிசந்தின்னா மேலே மேலே தப்பை பண்ணணும்னு ஒரு விருப்பத்தோடு பண்ணுறேன்னு இல்லையோ, அந்த விருப்பத்திலேருந்து வாங்கி விடுறது, அந்த விருப்பம் இல்லாத விலகிறது. பண்ணணுமா, தப்பு பண்ணுறோமே வேண்டாமே அப்படின்னு தோணியாவது பண்ணுறியாங்கிறார். இத்தனை நாள் தப்பு பண்ணுறதை சந்தோஷமாக பண்ணியிருக்கானா. இப்போ அதிலேருந்து இருக்கக்கூடிய விருப்பத்தை மாறினா கூட அவருக்கு பரம திருப்தி.
இதுக்கு என்ன செய்யலாம்? மாறணும். தப்பு பண்ணிட்டு இருக்கேன், அந்த தப்பு மாறணும். மாறுறதுக்கு வேற ஏதோ ஒன்று மாற்ற போகிறது. மாறின பிற்பாடு இவரிடத்துல பக்தி பண்ண போறேன்னு நினைக்காதே, அதே திருவடியை பிடிச்சுன்னு தான் அந்த தப்புல எனக்கு இருக்கிற புத்தியும் மாற்றி கொடுன்னு கேட்கணுங்கிறார். இன்னொரு இடத்துலேருந்து அது வராது. இவரிடத்துல பக்தி, ஆனால் பக்திக்கு தடங்கலாக பாவம் இருக்குது, அதை இன்னொருத்தர் இடத்துல போய் பாவத்தை போக்கிண்டு இங்கே வந்து பக்தி பண்ணுறேன்னு நினைக்காதே. அந்த பாபத்தை விளக்க வேண்டியவரும் அவர் தான், பக்தியை கொடுக்க வேண்டியவரும் அவர் தான், ஏற்றுக்கொள்ள வேண்டியவரும் அவர் தான். உலகமேத்தும் தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபால மதையானாய்னு திருமங்கையாழ்வார் பாடினார். யானைக்கு ஒரு வழக்கம், அது காலை கட்ட வேண்டிய சங்கிலியை அதுவே தான் தூக்கிக்கும். கோவிலில் இருக்கிற தூண் பக்கம் போய் நிற்கும், சங்கிலி அதுவே சுற்றிடும், காலை சங்கிலி பக்கத்தில் வச்சுக்கும். அதை ஒரு முடிச்சு போடணும் பாருங்க, அதுக்கு மட்டும் பாகனை கூப்பிடும். சங்கிலியை தூக்கிறதுக்கும் பாகனுக்கு சக்தி கிடையாது, யானையை கட்டுறதுக்கும் பாகனுக்கு சக்தி இல்லை. வெறுமை முடிச்சு போட்டால் ஒரு இழு இழுத்துதுன்னா முடிச்சா தெரிச்சு போயிடும், ஆனால் அது போகவே போகாது. ஆட்டமாக ஆடுமே தவிர அதுக்குள்ளேயே தான் நிற்கும், பாகனுக்கு அடங்கியிருக்காப்புல இருக்கும். இதே போலத்தான் யானை பகவான், பாகன் நாம. பக்திங்கிறது அந்த கட்ட வைக்கிற சங்கிலி. அந்த பக்தியை தூக்கின்னு போகிற சக்தியும் பாகனான எங்கிட்ட கிடையாது, அதுவும் அவர்கிட்ட தான் இருக்குது. அவரே அந்த பாரமான பக்தியை தூக்கின்னு வந்து தானே அதுக்கு கட்டுப்பட்டதா நினைத்து கண்ணி நுண் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன்னு நின்று, ஆனால் பேரை மட்டும் என்ன வச்சிருவோன்னா பாகம் என்ன கட்டினான்னுடுவார். அந்த மாதிரி நாம் பக்தி பண்ணோன்னு பேரை நம்ம தலையில் வச்சிருவார். பண்ணுறதுக்கு இவனுக்கு சாமர்த்தியம் கிடையாது, அதையும் அவர் நடத்தித்தான் ஆகணும். ஆனால் அதை யார்கிட்ட பிரார்த்திக்கிறது? எல்லாத்தையும் அவரே தானே தூக்கின்னு வந்தார். அதை போல் அதுக்கு தடங்கலாக இருக்கிற பாபத்தையும் நீயே போக்கி கொடு, பக்தியும் நீயே கொடு, பண்ண வேண்டிய முறையும் நீயே சொல்லிக் கொடு. திரும்ப திரும்ப அவர் காலை கட்டி கொள்ளுவது தான் வழி. இதை பற்றி பத்து பாசுரங்கள். திருவித்துவக்கோடுன்னு திவதேசம், மலையாள திவதேசங்கள் மொத்தம் பதிமூணு. அதில் திருவனந்தபுரம் தெற்கு கோடியில் இருக்குது, திருநாவாய் வடக்கு கோடியில் இருக்குது, நடுவில் திருவித்துவக்கோடு, திருமூழிக்களம், திருவித்துவக்கோடு, திருக்காட்கரை, பதிமூணு திவதேசங்கள். அதுக்குன்னு பத்து பாசுரம் பாடியிருக்கார். வித்துவக்கோட்டம்மானே அரிசினத்தால் இன்னதாய் அகற்றிடினும் மற்றவள்தனருள் நிறைந்தே அழுங்குழவி அதுவே போன்னிருந்தேனே. ஒரு அம்மா குழந்தைய ஓங்கி முதுகலை வச்சா, இந்த மாதிரி சேட்டை பண்ணிட்டே இருந்தானா இனிமேல் அடிதான் பார் உதைப்பேன் அப்படின்னா அதுக்கு முதுகு வலிக்கிறது. ஓட்டம் வாசலில் ஒரு நிமிஷம் ஓடி போச்சு, இந்த அம்மா விட்டுடணும், எப்போ இவ என்னை கோச்சுன்னுட்டாலோ இனிமேல் இவ தாய் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரி தான் எனக்கு தாய் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரிட்ட போகுமான்னா அடிச்சியேன்னு அவ காலை கட்டின்னு அழுவும். அவள் தான் அடிச்சிருக்கா. ஆனால் கா வாசலில் இடறி விழுந்துரும், கல் குத்திருக்கும், ஓடி வந்து என்னையும் பிடிச்சி தள்ளி விட்டேன்னு அவ முதுகிலே ரெண்டு வைக்கும். இவ தள்ளவும் இல்லை, கல்லும் இவ போடலை, எதுவும் பண்ணல. ஆனால் அந்த குழந்தையினுடைய மொத்த பொறுப்பு அவளதுன்னால் எல்லாத்தையும் அவள்கிட்ட தான் கேட்குமே தவிர அது இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்காது. அடித்தாலும் புடைச்சாலும் அவளுது தான்.
அதை போல் நமக்கு பாபம் தொலையணும்னாலும் அவரைத்தான் கேட்கணும், பக்தி வளரணும்னாலும் அவரைத்தான் கேட்கணும், வளர்ந்த பக்திக்கு அவர் சேவை சாதிக்கணும், தரிசனம் கொடுக்கணும்னாலும் அவரைத்தான் கேட்கணும். திரும்ப திரும்ப அவரே அதை செய்து கொடுப்பாருங்கிறதான் இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். பூஜாங்கிற சப்தத்துக்கு அர்த்தத்தை பார்த்துட்டு அடுத்தது பாராயணம்னா என்ன, இருக்கிற நேரத்துக்குள்ளே கொஞ்சம் சொல்கிறேன், பாக்கி இருக்கிறத நாளைக்கு சொல்கிறேன். பூஜானால் ஸ்வ அதிக உத்கிருஷ்டத்துவ பிரகாசக கிரியாங்கிற ஸ்வ அதிக உத்கிருஷ்டத்துவ, தன்னை காட்டிலும் இந்த பகவான் மிக உயர்ந்தவர், மேம்பட்டவர் அப்படிங்கிறதை நான் அவருக்கு தெரிவிக்கும் செயல். நான் கீழே விழுந்து நமஸ்கரித்தா என்னை விட அவர் உயர்ந்தவர்னு அறிவிக்கிறேனோ இல்லையோ, நான் ரெண்டு புஷ்பத்தை எடுத்து அர்ச்சனை பண்ணால் என்னை விட உயர்ந்தவர்னு சொல்கிறேன்னா, அவர் நாமங்களை வாயார பாடினா என்னை விட உயர்ந்தவர்னு சொல்கிறேன்னா, அப்போ என்னை காட்டிலும் தேவரீர் உயர்ந்தவர், அடியேனுக்கு அருள் புரிய வேண்டுங்கிற பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை வெளிப்படுத்துறதுக்கு என்னென்ன வழி உண்டோ மொத்தம் பூஜை. அந்த பூஜையில் சில வகைகள் பெருக்குதல், மெழுகுதல், கோலம் போடுதல், பூ தொடுத்தல், சந்தனமரைத்து பரிமாறுதல், நாமங்களை சொல்லுதல், வலம் வருதல், பிரதட்சண நமஸ்காரம், கீழே விழுந்து வணங்குறது, பிரதட்சணம் பண்ணுவது, இத்தனை அந்த வழி. ஆராதனம்னால் இப்போ பூஜைன்னு சொன்னேன், உயர்ந்தவனிடத்துல நம்ம விஷயத்தை வெளிப்படுத்துறதுன்னு. ஆராதனம்னால் ராத்ரு பிரீணனேன்னு தாத்து. சம்ஸ்கிருதத்திலே தாத்துங்கிற அடிப்படையில் தான் சப்தங்கள் உருவாகும். ராத்ரு பிரீணனே, பிரீணனம்னா திருப்தி செய்தல், அன்பை ஏற்படுத்துதல், சந்தோஷத்தை கொடுத்தல், இதுதான் பிரீணனம். பிரீணாதி, பிரீணனம்ங்கிறது அன்பை கொடுத்தல், சந்தோஷத்தை கொடுத்தல். ராத்ருன்னா சந்தோஷம் அளிப்பதுன்னு அர்த்தம். ஆராதனம்னால் முதல்லேருந்து கடைசி வரைக்கும் எந்த செயல் சந்தோஷத்தை கொடுக்குமோ அது ஆராதனம். ஆரம்பத்தில் அவர் கையை கூப்பி நாயகனாய் நின்ன பாட்டை சொல்லி கைத்தட்டி கூப்பிட்டதுலேருந்து கடைசியில் பல்லாண்டு பல்லாண்டுன்னு செவடி செவ்விதிருக்காப்புன்னு சொல்லி முடித்த வரைக்கும் இந்த மொத்த செயலும் அவருக்கு ரொம்ப ஆனந்தத்தை கொடுக்கறது இல்லையோ. ஆ ஆனா முதலிலிருந்து முடிவரை. ஆ சேது ஹிமாச்சலம் சொல்கிறாளோ இல்லையோ, அப்படின்னா சேத்துவிலிருந்து ஹிமாச்சலம் வரையும் தான் அர்த்தம். ஆபாத சூட அப்படின்னா perumal திருமேனியில் பாதத்திலேருந்து தலை வரைக்கும்னு அர்த்தம். இந்த முதல்ல ஆன்னு வந்ததுலேருந்து இதுலேருந்து அது வரைன்னு அர்த்தம். அதை போல் ராத்ரு பிரீணனம் சந்தோஷப்படுத்துதல், ஆன்னு போட்டதுனால முதல்லேருந்து கடைசி வரைக்கும் நாம் செய்யும் செயல்களெல்லாம் முதலிருந்து கடைசி வரைக்கும் எல்லா செயலும் அவருக்கு திருப்தி ஏற்படுத்தணும், அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். அதை நம்மளே யோசிக்க வேண்டியதுதான். என்னத்தை பண்ணால் எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கும், என்னத்தை பண்ணால் என் பொண்ணுக்கு பிடிக்கும், இது அவளுக்கு தெரியுமா இல்லையா? பார்த்து பார்த்து தானே பண்ணுறோம். ஒரு பிள்ளை பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, பொண்ணு வேட்டகத்துக்கு வருகிறாள், புக்ககத்துக்கு வரா. வந்த உடனே யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும்னு கேட்கணும். அதை போல் பிள்ளை வேட்டகத்துக்கு போன உடனே இந்த வீட்டில் யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும்னு கேட்கணும். இதெல்லாம் ரொம்ப வேலை ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தான் ரெண்டு வீட்டு பக்கமும் யாரும் போகிறதில்லை. இப்போ தனியாக வீட்டை பார்த்துன்ட்டு எங்களுக்குள்ளே என்ன பிடிக்கும் இவ்வளோ தான் வச்சுக்கிறாளே தவிர இதுக்கு மேல் கிளைக்கு என்ன பிடிக்கும் கீழ்கிளைக்கு என்ன பிடிக்கும்லாம் வர்றதே இல்லை. எனக்கு என்ன பிடிக்கும் உனக்கு என்ன பிடிக்கும் அதுவே இப்போ தாங்கெங்கே பண்ணி சாப்பிட்றது.
முன்னாடிலாம் நாமா பண்ணி நாமா சாப்பிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டுட்டு வந்தோம். இப்போ அதுவே வேண்டான்னு விட்டா ஒருத்தரும் உங்கி வராதிங்கோ, இருக்கிற இடத்துல இருங்கோ, நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம். அவாவா கொண்டு வந்து கொடுத்துட்றா, சாப்பிட்றோம். எங்கே பண்ணுறா, யாது பண்ணுறா, அது சுச்சியாக இருந்ததா ருச்சியாக இருந்ததா, பெருமாளுக்கு கண்ட்ரோலில் பண்ணுறது பட்டதா, ரெண்டு புஷ்பத்தை சேர்த்தாளா துளசியை சேர்த்தாளா, எதுவும் தெரியாது. ஆனால் சாப்பிட்டுடுறோம். இது எங்கே கொண்டு போய் விடும்னு கலிபுருஷனைத்தான் கேட்கணும். அப்படி கொண்டு போய் நல்லத்தில் விடாது. அது வரைக்கும் நிச்சயம் எதுவாக இருந்தாலும் நாம் பண்ணி நம்ம கையால் பண்ணி சமர்ப்பித்து தான் சாப்பிடணும். இங்கே யாரானும் அதை போல் போஜனாலயங்கள் நடத்துகிறவா இருந்தால் நீங்கள் கோச்சிக்கூடாது. யார் போஜனாலயம் நடத்துகிறீங்களோ நீங்களும் உள்ள பெருமாளை வச்சுன்னா அவருக்கு பிரசாதத்தை நைவேத்தியம் பண்ணி கொடுங்க. அதுதான் யாருக்குமே செய்ய வேண்டியது. ஆக மொத்தத்தில் நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவர் சாப்பிட்ருக்கணும்.